வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு நாலடியார். இன்று அறத்துப்பால் துறவறவியல், தலைப்பு செல்வம் நிலையாமை, பாடல் மூன்று. யானை எருத்தம் பொலிய குடை நிழல் கீழ் சேனை தலைவராய்ச் சென்றோரும் ஏனை வினை உழப்ப வேறாகி வீழ்வர் தாம் கொண்ட மனையாளை மாற்றார் கொள. இந்த பாடலின் பொருள், வெண்கொற்ற குடையின் கீழ் அழகிய யானையின் மேல் அம்பாரியில் அமர்ந்து சேனைகளுக்கு எல்லாம் தலைவராய் விளங்கிய பேரரசரும் முற்பிறவியில் செய்த தீவினை காரணமாய் மனைவியை பகைவர் கைப்பற்றிக் கொள்ள நிலை தடுமாறி அழிவர் என்று, முற்பிறவி செய்த தீவினை காரணமாக கூட செல்வம் நிலையாமை என்பது ஏற்படும்.